ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி மூன்று. ராஜத சௌரதக சத்ரோ ஸ்வஜனாத் பசுபக்ஷித அர்த்திப்யக காலத ஸ்வஸ்மான் நித்யம் பிராணார்த்தவத்பயம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ராஜதக அரசாங்கத்திடமிருந்தும், சௌரத திருடர்கள் மற்றும் மோசக்காரர்களிடமிருந்தும், சத்ரோ எதிரிகளிடமிருந்தும், ஸ்வஜினாத் உறவினர்களிடமிருந்தும், பசு பக்ஷித மிருகங்கள் மற்றும் பறவைகளிடமிருந்தும், அர்த்திப்யக பிச்சைக்காரர்கள் மற்றும் தான யாசிப்பவர்களிடமிருந்தும், காலத காலத்தத்துவத்திடமிருந்தும், ஸ்வஸ்மாத் மேலும் தன்னிடமிருந்தும், நித்தியம் எப்போதும், பிராண அர்த்தவத் உயிருள்ள அல்லது பணமுள்ள ஒருவனுக்கு பயம் பயம். டிரான்ஸ்லேஷன். பௌதீக செல்வாக்கும் செல்வமும் உள்ளவர்களாக கருதப்படுபவர்கள் அரசாங்கத் திட்டம், திருடர்கள், மோசக்காரர்கள், எதிரிகள், குடும்ப அங்கத்தினர்கள், மிருகங்கள், பறவைகள், தானம் யாசிப்பவர்கள், தவிர்க்க முடியாத கால தத்துவம் மற்றும் தாங்கள் ஆகியவற்றினால் எப்போதும் கவலை நிறைந்தவர்களாக மாற்ற முடியாத அச்சத்திற்கு உள்ளாகின்றனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்வாஸ்மாத் என்ற சொல் தன்னிடமிருந்தே என்று பொருள்படும். பணத்திடம் உள்ள பற்றுதலின் காரணத்தால் மிகப்பெரிய செல்வந்தன் ஒருவன் தன்னிடமே கூட அச்சம் கொள்கிறான். தன்னுடைய பணத்தை பாதுகாப்பில்லாத முறையில் பூட்டி வைத்திருக்கக்கூடும் என்றும் பணத்தை பத்திரப்படுத்துவதில் ஏதேனும் தவறு செய்திருக்கலாம் என்றும் எண்ணி அவன் எப்போதும் அச்சமடைகிறான். அரசாங்கமும் அதன் வருமான வரியும் மற்றும் திருடர்களும் ஒரு புறம் இருக்க, ஒரு செல்வந்தனின் சொந்த உறவினர்கள் கூட அவனிடமிருந்து பணத்தை சுரண்டுவது எப்படி என்று எப்போதும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். சில சமயங்களில் இந்த உறவினர்கள் ஸ்வஜனக தஸ்யு என்று விவரிக்கப்படுகிறார்கள். அதாவது உறவினர்களின் வேஷத்தில் உள்ள மோசக்காரர்கள் மற்றும் திருடர்கள் என்பதே ஸ்வஜனக தஸ்யு என்பதன் பொருளாகும்.
ஆகவே பொருள் சேகரிப்பதற்கோ மேன்மேலும் செல்வத்தை சேகரிக்க வேண்டும் என்ற அனாவசியமான முயற்சிக்கோ அவசியமே இல்லை. நான் யார் என்று கேட்டுக்கொள்வதும் தன்னை அறிந்து கொள்வதுமே வாழ்வின் மனித வாழ்வின் உண்மையான லட்சியமாகும். ஒருவன் இந்த ஜட உலகில் ஜீவராசியின் நிலையையும் எவ்வாறு ஆன்மீக உலகத்திற்கு திரும்பிச் செல்ல வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.